முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் எல்லாமே முக்கியமான அப்டேட், நிறைய அப்டேட் இருக்குது, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்று கூட முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. ஸோ இங்கிலீஷ் புக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் வந்து சாம்பிள் போட போகிறோம். ஸோ வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் புக்ஸ் வந்து அடிக்க போகிறோம் நாளைக்கு. ஸோ நீங்கள் வந்து ரம்யாவோட நம்பருக்கே வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். ஸோ யூஎஸ் அண்ட் மலேசியாவில் வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இங்கிலீஷ் புக்காக வெயிட் பண்ணிருக்காங்க. ஸோ அது இதனால தான் வந்து நிறையா வேலைகள் இருந்தது. நிறையா ஏன்னா தமிழில் விட இங்கிலீஷ் புக் ஒர்க் வந்து பல மடங்கு அதிகமாக டைம் எடுத்தது. நான் நாங்கள் எதிர்பார்க்கல ஆக்சுவலி. ஸோ இந்த தங்கிலீஷில் நம்ம அடிக்கிறதுனால வந்து நிறைய நிறைய டைம் எடுத்தது. உண்மையாக வந்து ஆர்மி டீம் வேறு லெவல் வேறு லெவல் பண்ணிட்டாங்க பொண்ணுங்க. நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. ஒரு டூ த்ரீ வீக்ஸாக புக்குக்காக வந்து நான் ஸ்டாப்பாக அந்த ஒரு என்ன சொல்கிறது உயிரை கொடுத்து வேலை பார்த்துருக்காங்க. ஏன்னா tamil கூட இவ்வளோ டைம் தேவைப்படல, இங்கிலீஷ்க்கு அவ்வளோ வேலை வாங்கிடுச்சு, அவ்வளோ டைம் எடுத்துக்கிச்சு ஆக்சுவலி. ஸோ இப்போ வரைக்கும் ஜஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர் முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா வேலையை முடிச்சுட்டு எல்லாம் படுக்க போயிருக்காங்க, தூங்க போயிருக்காங்க. நான் அதுக்கப்புறம் மிட் நைட்டில் இப்போ வந்து எக்ஸாக்ட்லி மிட் நைட் இப்போ உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவ்வளோ உழைப்பு போட்டிருக்காங்க. எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஸோ கண்டிப்பாக வந்து thiruppugazh புக் இங்கிலீஷ் புக்கில் வந்து இருக்கிறதுலையே வந்து நம்ம புக்கு பெஸ்ட் புக் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
அடுத்தது Real Sai Miracles இன்ஸ்டாகிராமில் வந்தாச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக என் ஹஸ்பண்ட் வந்து சொல்லி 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 நான் பண்ணவே மாட்டேன், எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ வந்து அதுக்கான ஒரு நேரம் வந்துருச்சு. ஸோ இன்ஸ்டாகிராமில் வந்து இப்போ நீங்கள் இதில் நான் நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க, யூடியூப்பில் நான் கம்யூனிட்டி போஸ்ட் போடுறது இல்லை. அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. ஏன்னா அதுக்கு சில வேறு மாதிரி பிளான்ஸ் நான் வச்சுருந்தேன். புக் வேலையினால தான் அது பண்ண முடியல. ஸோ அது இன்ஸ்டாகிராமில் வந்து அது கண்டினியூ ஆகும். ஸோ மறக்காமல் இன்ஸ்டாகிராம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் லிங்க் கொடுக்குறேன். இப்போ ஆல்ரெடி வந்து வாட்ஸ்அப் குரூப் வழியாக ஒரு முந்நூறு ஃபாலோவர்ஸ் ஆல்ரெடி கிடச்சிருக்காங்க. ஸோ அது நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் வந்து நான் கொஞ்சம் வேறு மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். போன வீடியோ பார்த்தவங்க வந்து நிறைய பேர் அழுதுட்டீங்க. முருகப்பெருமானுடைய கருணை தாங்க முடியாமல் அழுதுட்டீங்க. ரொம்ப எமோஷ்னலான வீடியோ, ரொம்ப நாள் கழித்து அந்த வேல்பிச்சை வீடியோ வந்து அமைஞ்சது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிக்சர் நான் முருகர் படுத்துட்டு இருக்க மாதிரி இந்த பிக்சர் போன வீடியோவில் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். நான் சொன்னேன் வேல் வந்து படுத்துட்டு வீட்டில் வந்து நான் படுக்க தான் வச்சுருந்தேன். என் பையன் அழும்போது நான் குளிச்சுட்டு படுக்கணுன்னே சொல்லிட்டு இருந்தான். ஸோ வேல் வந்து படுக்கிற பொசிஷன்லேயே தான் இருந்தது அப்படின்ட்டு. அப்புறமா தான் ஒரு விஷயம் நடந்திருக்கு. நான் வேல் பிச்சை வாங்கின ஒரு அக்காவோட பொண்ணு, அவங்க கனவுல முருகர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எலும்பு தோலுமா கொஞ்சம் முதுகெலும்பெல்லாம் தெரிகிற மாதிரி வந்து படுத்துட்டு இருக்க மாதிரி வந்து அவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு.
அது அதுக்காக அவங்க போட்ட பிக்சர் தான் இது. அதை வந்து எனக்கு ஏன் இப்படி கனவு வந்ததுன்னு தெரியல அப்படின்னு எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. நான் வந்துட்டு அக்கா இந்த ஃபோட்டோ நல்லாயிருக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நான் வச்சுருந்தேன். அப்போ வரைக்கும் நான் அந்த வீடியோவில் யூஸ் பண் எப்படி நான் ஃபோன்லேருந்து எடுத்து வீடியோவில் உள்ளே போட்டேன் அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை ஆக்சுவலி. அப்புறம் அந்த அக்கா தான் சொல்கிறாங்க, நான் இன்டென்ஷனாக போட்டேன்னு நிறைய பேர் நினச்சிட்டாங்க. ஏன்னா நான் வேலை படுக்க தானே வச்சுருந்தேன், அதனால் வந்து முருகர் படுத்துகிட்டு இருக்க மாதிரி போட்டேன்னு நினச்சிட்டாங்க. ஆனால் அது எனக்கே தெரியாது, இந்த ஃபோட்டோ எப்படி நான் யூஸ் பண்ணேன் வீடியோவில் அப்படின்னு எனக்கே தெரியாது. ஜென்ரலி நான் வந்து கூகுள் இமேஜ்லேருந்து தான் எடுப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ ஃபோன்லேருந்து வந்திருக்கு. அது எப்படியோ வந்து என்னை அறியாமல் எடுத்து போட்டேன். அப்புறமா தான் எனக்கே தோணுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா முருகர் படுத்துட்ருக்காரு, மயில் படுத்துட்ருக்கு, வேல் படுத்துட்ருக்கு. இது வந்து நம்ம அந்த வீடியோவில் அவர் இது வாண்டடாக உள்ளே வந்தது அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா அதை நான் வே இந்த வேலை நான் எப்போவுமே படுக்க தான் வச்சுருந்தேன் அப்படின்னு உங்களுக்கு சொன்னேன் இல்லையா. இது ஒரு சர்ப்ரைஸ். ஸோ இது நான் தெரிஞ்சு போட்டதில் அவரே தெரியாமல் உள்ளே வந்து வீடியோவில் படுத்துட்டார். ஓகேங்களா, அது வந்து ஒரு திருவிளையாடல் தான். இன்னொன்று வந்து அதே மாதிரி இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். நான் இப்போ வந்து ரொம்ப நாளாக வந்து மிட் நைட்டில் தான் வீடியோ எடிட் பண்ணுறதுனால என்னோடய வாய்ஸ் வந்து டயர்டாக ஒரு தூக்க கலக்கத்தில் இப்படியே தான் இருக்குது இந்த ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸாக. ஸோ அதுக்கு காரணம் வந்து முருகப்பெருமான் தான். அவர் மேலே தான் பழி போடணும். ஏன்னா புக் ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாக இருந்ததுனால வந்து இப்போ வரைக்கும் ரொம்ப ஹெக்டிக்காக தான் போயிட்டுருக்கு. ஸோ இங்கிலீஷ் புக் வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னா நாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் பேர் பண்ணிக்கோங்க. எனக்கே தெரியுது என்னோடய வாய்ஸு சரியில்லை, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படிங்கிறது எனக்கே வந்து ஃபீல் ஆகுது பேச பேச. ஸோ மன்னிக்கவும். அடுத்தது மிக மிக முக்கியமான ஒரு அப்டேட். அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு அந்த மிராக்கல் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஏன்னா அதுவும் முக்கியமான ஒரு மிராக்கல், நிறைய பேருக்கு தேவைப்படுறது. வேல் பிச்சை கிட்டத்தட்ட பார்ட் டூ மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போது நீங்கள் வந்து ஃபோட்டோவில் பார்த்துட்ருக்கீங்க, சில கோயில் பணி இதெல்லாம் பார்த்துருக்கீங்க. என்னது இது அப்படின்னா, நான் புக்கு thiruppugazh புக்கு வந்து நம்ம சேல் தான் பண்ணோம். ஓகேங்களா, ஃப்ரீயாக கொடுத்தது கொஞ்சம் பேருக்கு தான். அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த ஃபண்டலும் வந்து முருகப்பெருமானுடைய முருகப்பெருமான் கை காட்டுற கோயிலுக்கு அது போகும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். ஸோ முருகப்பெருமான் கை காட்டிட்டாரு. ஸோ கும்பகோணம் கிட்ட இருக்கிற திருநாகேஸ்வரம் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய அங்கே ஒரு கோயில் இருக்கும். அந்த ஊர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு கிட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஐயாவடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கிராமம் இருக்குது. அங்கே அங்கே வந்து ஒரு குளத்து கரையில் வந்து ஒரு கோயில் வேலை ஆரம்பித்து அது வந்து ஒரு முடிக்கப்படாமல் சில காரணங்களால் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்து இன்னும் முடியாமல் இருக்குது ஆக்சுவலி. ஸோ இந்த கோயில் பணியை தான் வந்து முருகப்பெருமான் கை காட்டியிருக்காரு. இது ஃபுல் பேக்ரவுண்ட் ஸ்டோரி சொன்னோன்னா லேட் ஆகிடும். தேவைப்பட்டால் நம்ம வந்து நான் மறுபடியும் அது செப்பரேட் வீடியோவை சொல்கிறேன். ஸோ இது இந்த கோயில் திருப்பணிக்கு சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் கிடச்சிருக்கு, முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடச்சிருக்கு.
நானும் வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அதுக்கப்புறமா நான் இந்த நன்கொடைய ஆரம்பிச்சாச்சு. ஸோ வாட்ஸ்அப்பில் இருக்க குரூப்பில் இருக்கிறவங்க வந்து நாங்கள் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இருந்தாலும் சரி நம்ம மற்ற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் இதை சொல்லணும் அப்படிங்கிறனால தான் இதை வந்து நான் சொல்கிறேன். இப்போ ஜென்ரலாகவே ஒரு சிவன் கோயில் திருப்பணியில் ஈடுபடுறதோட முக்கியத்துவம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் ஒரு கதை சொல்கிறேன். நீங்கள் வந்து அது அது கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஒரு ஊரில் ஒருத்தர் இருந்தார். அப்படியே ஆரம்பிக்கிறேன். அவர் வந்து ஆக்சுவலி ஒரு அஸ்ட்ராலஜி ஒரு ஜோசியக்காரங்கிட்ட ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அந்த ஜா அந்த ஜாதகம் பார்க்குற அந்த ஜோசியக்காரர் வந்து அந்த ஊர்லேயே வந்து டாப் கிளாஸ். அதாவது அவர் அவ்வளோ பிச் பர்ஃபெக்டாக கரெக்டாக சொல்வார். அவர் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். அவர்கிட்ட அதனால் அவர்கிட்ட போகிறாரு. அங்கே போயிட்டு ஜாதகத்தை கொடுத்துட்டு அவரோட ஃப்யூச்சர் பற்றி, லைஃப் பற்றி சில கேள்விகள்லாம் கேட்குறாரு. அப்போ தான் அந்த ஜோசியக்காரர் வந்து நோட் பண்ணுறாரு, அவருக்கு கண்டம் அன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு இருக்குது. அவரோட வாழ்நாள் அந்த பூமியில் எட்டு மணிக்கு முடியுது அன்னைக்கு நைட்டு. ஸோ அதனால் மற்ற பாயிண்ட்லாம் பேசி என்ன பிரயோஜனம்? அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அந்த ஜோசியக்காரர் வந்து சொன்னால் அவ்வளோ கரெக்டாக இருக்கும். அதனால் சரின்னு அவரும் ஓகேன்னு கிளம்பி போயிடுறாரு. போகிற வழியில் இருட்டாயிருச்சு, ஒரு மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு இடத்துல ஒதுங்குறாரு. அப்போ தான் அந்த இருட்டில் நோட் பண்ணுறாரு, அது வந்து ஒரு பழைய சிதிலமான சிவன் கோயில். அப்போ வந்து அவர் பார்த்துட்டு உட்காந்துருக்கும் போது அவருக்கு ஒரு தோணுது, ஒரு காலத்தில் இந்த கோயில் எப்படி இருந்திருக்கும், ஜே ஜேன்னு இருந்திருக்கும், ரெகுலராக பூஜை பண்ணியிருப்பாங்க, ஊர் மக்கள்லாம் எவ்வளோ கூட்டமாக வந்திருப்பாங்க, ஆனால் இன்னைக்கு இது இப்படி இருக்கே அப்படின்னு மனசார உருகி கவலைப்பட்டு, இதெல்லாம் சரி பண்ணால் இந்த கோயிலெலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆசையாக மனசுக்குள்ளேயே உருவகப்படுத்துறாரு. அந்த கோயில் வேலை நடக்கிற மாதிரியும், அந்த கோயிலில் பூச்செல்லாம் நடக்கிற மாதிரியும், பூஜை நடக்கிற மாதிரியும், ஊர் மக்கள் எல்லோரும் வர்ற மாதிரியும் அப்படியே மனசார வந்து அப்படியே கற்பனையில் கற்பனை குதிரை வந்து ஓட விட்டுட்டு இருக்காரு. ஸோ இதை அவர் வந்து அப்படியே விஷுவலைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது மழை வேற பெஞ்சுதுங்களா, அந்த பக்கம் ஒரு ராஜநாகம் வருது. நாகம் வருது, ஆனால் இவரை தீண்டாமல் அப்படியே போயிடுச்சு. இது இவருக்கு தெரியாது ஆக்சுவலி. ஸோ மழை நிற்கிது, இவர் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாரு. போயிட்டு அடுத்த நாள் வந்து ஜோசிக்காரரை பார்க்கற வர்றாரு. வந்தால் ஜ அந்த அந்த அஸ்ட்ராலஜருக்கு செம ஷாக்கு. அது எப்படி நான் சொன்னது பொய்யா போகும்? ஏன்னா நான் இது வரைக்கும் சொல்லி பொய்யா போனது இல்லையே, எப்படி இவர் வந்து இப்போ இவர் இவர் உயிரோடு இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லையே, எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு டவுட்டு. சரி என்ன நடந்ததுன்னு கேட்குறாரு. இங்கேருந்து கிளம்புனீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னா ஒன்று விடாமல் சொல்கிறாரு. அவர் எட்டு மணிக்கு வந்து அந்த பழைய சிவன் கோயிலில் இருந்து இப்படி உட்காந்து அவர் சிவன் கோயிலை சரி பண்ணுற மாதிரி கற்பனை பண்ண அந்த கதை எல்லாத்தையும் கேட்குறாரு. அப்போவே அவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அவருடைய கண்டம் அப்படியே வந்தது விலகி போயிடுச்சு. அதற்கு காரணம் அவர் உண்மையாக சிவன் கோயிலை ரியலாகவே கட்ட முடியல அப்படின்னாலும் மனசுக்குள்ள வந்து ஒரு சிவன் கோயிலை வந்து பழுது பார்த்து சீரமைத்து ஒரு பூஜை பண்ற அந்த காட்சியை அவர் ஓட்டி பார்த்த அந்த ஒரு காரணத்துக்காகவே அவருடைய கண்டமான அந்த ராஜநாகம் வந்தது வந்தது படியே விலகி போயிடுச்சு. அது வந்து சிவன் கோயிலை வந்து நீங்க மனசுக்குள்ள கட்டினாலே அவ்வளோ பவர் அதுக்கு. அப்போ வந்து ஒரு ஆலய திருப்பணியில வந்து நம்ம ஈடுபடுறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதுவும் எப்படி ஒரு பாதி நிலைமையில கட்டி முடிக்கப்பட்ட அந்த கோயிலை வந்து முழுசாக நம்ம ஒரு கும்பாபிஷேகம் வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு சிவபெருமானாக எடுத்து நமக்கு கொடுக்குறாரு. ஸோ இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அதாவது சிவபெருமானை கும்பிடுறதுக்கே அவருடைய அருள் இருந்தால் மட்டும்தான் கும்பிட முடியும் ஆக்சுவலி. அப்படி இருக்கும்போது சிவன் கோயில் பணிகளை வந்து எல்லாரும் நினச்ச போது டக்குன்னு ஈடுபடவே முடியாது. அதுக்குன்னு ஒரு குடுப்பினை நேரம் காலம் வரணும். அவங்க கர்மா கழியக்கூடிய அந்த நேரம் வரும்போது தான் ஈடுபட முடியும். ஸோ உங்களுக்கு ஆர்வம் இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நீங்களும் டொனேட் பண்ணலாம், இதில் பங்கெடுத்துக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் நோட் பண்ணுங்கள். அது ஜிபே நம்பர் கிடையாது, அதில் எதுவும் நீங்கள் பே பண்ணிடாதீங்க. அது வாட்ஸ்அப் நம்பர் தான். நீங்கள் அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. பேங்க் டீட்டெயில்ஸ், ஜிபே நம்பர்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் அதுக்கு பண்ணால் போதும். ஸோ தயவு செய்து மறந்துட்டு இது ஜிபே பண்ணிடாதீங்க. யாருக்கு போகும் அப்படின்னு தெரியாது, கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ அடுத்தது மிராக்கல் டைம். மிராக்கலுக்கு வரலாம். இது வந்து எப்படின்னா ஒரு லைஃப் சேஞ்சிங் மிராக்கல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒருத்தவங்க வாழ்க்கையை வந்து ஒரு ஒரு வாரத்தில் வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு விஷயத்தால் வந்து புரட்டி போட முடியும் அப்படின்னா அது வேல் பிச்சை தான். என்னங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த சகோதரி இவங்க கிருஷ்ணகிரி மாவட்ட மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு அந்த கோவிட் டைமில் வந்து ஒரு பிஸ்னஸில் வந்து ப ஒரு கவர்மெண்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. நல்லா தான் போயிட்டுருக்கு. ஆனால் கோவிட்னால வந்து ஒரு பயங்கரமாக ஒரு லாஸ் வருது. அது என்னாச்சு, லாஸ் அடுத்தடுத்து அடுத்தடுத்து கடனாக மாறும்போது டக்குன்னு வந்து ஒரு லைஃபே வந்து ஜீரோக்கு போன மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து அவங்க சூசைட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு அந்த எண்ணம் வர்ற அளவுக்கு அவங்க நிலைமை போகுது. ஏன்னா தலைக்கு மேலே கடன் போயிடுச்சு. இப்படி இருக்கும்போது தான் போன வருஷம் velmaaral அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க வந்து பார்க்குறாங்க. சரின்னு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்காங்க. ரெண்டு தடவை விரதம் இருக்காங்க. ஆக்சுவலாக ரெண்டு தடவை நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்காங்க. அப்போ தான் அவங்க லைஃபு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக பிக்கப் ஆகிறத ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வருஷம் ஃபுல்லாக விடாமல் velmaaral படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க லைஃபு கிராஜுவலாக மாற தொடங்குது. அப்படியே ஓரளவுக்கு வந்து டெவலப் ஆகிட்டே வராங்க. ஆனாலும் அந்த கடன் குறையில. ஸோ அவங்க ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட மூன்றரை வருஷமாக போராடுறாங்க. ஆனால் அவங்களால விற்க முடியல. அது விற்றா அந்த கடன்லேருந்து முழுசாக அவங்களால வெளியே வர முடியும். ஆனால் அவங்களால விற்க முடியல. எவ்வளோ மூன்றரை வருஷமாக விற்க முடியல. அப்போ தான் அவங்க இந்த வேல் பிச்சை அப்படிங்கிற விஷயத்துக்கு வர்றாங்க. இப்போ சகோதரியோட வாய்ஸில் நீங்கள் அதை கேளுங்க.
நாங்கள் வந்து ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு மேலேருந்தே வந்து ரொம்ப ஒரு ப்ராப்ளம், கடன் சுமையில் நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஒரு ப்ராப்பர்ட்டி சேல் பண்ண முடியல எங்களால். அது ரொம்ப இதில் இருந்தது. அதுக்கப்புறம் அனிதா சிஸ்டருடைய வீடியோஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் more than one and half one and half இயர்ஸ்க்கு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதில் வந்து இந்த velmaaralஐ வந்து நான் அவங்க சொன்ன பின்னாடி அதை கண்டினியூ பண்ணேன். நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் velmaaral வந்து ரெண்டு டைம் படித்தேன் நான்.
பட் எங்களுக்கு வந்து என்னென்னா அந்த அந்த படித்து படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பாசிட்டிவ் இருந்தது. பட் எங் நமக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகலை சார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஓரளவுக்கு வந்துக்கிட்டே இருந்தது. கடைசியில் இந்த வேல் பிச்சை எடுக்கிறத பற்றி படிச்சுட்டு நம்மளும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு வேல் பிச்சை எடுத்து aadi kiruthikai க்கு மற்றவங்க கிட்ட எடுத்து இது பண்ணோம். அதில் கோயிலில் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போய் கேட்டு வந்தோம் நாங்கள். ரெண்டரை அடியில் வைங்க, வேல் மட்டும் வைக்காதீங்க, சேவர் கொடியும் சேர்த்தி வைக்கணும். இங்கே வேலும் சேவர் கொடியும் வச்சா நாங்கள் அதுலேயே அப்படியே அங்கேயே வச்சுருவோம். டெய்லியுமே அபிஷேகம் நடக்கும்போது அதுக்கும் அப்படியே அபிஷேகம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, வேல் பிச்சையும் எடுத்து வச்சு அந்த மீந்த பணமும் எடுத்து உண்டியிலையும் நாங்கள் போட்டு வந்துட்டோம். கரெக்டாக அந்த ஃப்ரைடே aadi kiruthikai யில் ஃப்ரைடே வந்தது, அது போட்டு வந்தோம். அதுக்கு அடுத்த ஃப்ரைடே எட்டாவது நாளே வந்து கம்பெனி வந்து சேல்ஸ் பற்றி பேசுகிறதுக்காக வந்தாங்க. இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சார் அப் அப்போ தான் வந்து நான் அந்த டாக்டர் இந்த ஸ்டன்னிங் வீடியோன்னு சொல்லிட்டு மேடம் போட்டிருந்தாங்க. அதை நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு உடனே வந்து சரி, பருத்தமுலை சிறுத்தைடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்க நிகராகும்ன்றது சிக்ஸ் டைம்ஸ், அதுவும் திருத்தணியில் உதித்தருளும் சேர்த்து சொல்லிட்டு எங்கள் வீட்டில் நான் குட்டியாக ஒரு வேல் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த வேலையும் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு நான் வந்து பேசுறதுக்கு நாங்கள் போனோம். சரி, டக்குன்னு வந்து அன்னைக்கே முடிஞ்சிருச்சு. அன்னைக்கே வந்து கம்பெனி சேல்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால ரொம்ப சந்தோஷம். அது அதுக்கு முன்னாடியே அது ஸோ உள்ள அந்த நான் அந்த இது கும்பிட்டுட்டு இருக்கும்போதே ஒரு நூற்றி எட்டு thiruppugazh புக்கு, thiruppugazh ப பதிவும் வந்துக்கிட்டே இருக்கு இல்லைங்களா, நல்லா இருக்கு, மிர மிராக்கல்ஸ் வந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா. சரி, நமக்கு நம்ம இந்த இது வந்து சேல்ஸ் வந்து ஆயிடுச்சுன்னா ஒரு நூற்றி எட்டு thiruppugazh புக்கு நம்ம ஆர்டர் போட்டு வாங்கணும். வாங்கி நாங்கள் திருத்தணிக்கு வர மாதிரி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். திருத்தணிக்கும் நாங்கள் போயிட்டு வந்திருந்தோம். சரி, திருத்தணியில் பூஜை பண்ணிட்டு அங்கே வச்சு கொஞ்சமும் வேல் பிச்சை எடுக்கும்போது நமக்கு கொடுத்தவங்க, நம்ம பக்கம் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறவங்க, முருகர் மேலே பக்தியாக இருக்கிறவங்க, இவங்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்ற இது நாங்கள் கும்பிட்டுட்ருக்கோம். அதனால் அதுவும் கூடிய விரைவில் வந்து நூற்றி எட்டு புக்கு ஆர்டர் பண்ணி வரவழைச்சி அது கொடுக்கலான்ற இருக்கிறோம். கண்டிப்பாக வந்து நம்ம முருகரை நம்பணும்னா எல்லாரும் நல்லா இருப்போம் அப்படின்றத நான் எங்கள் லைஃப்பில் வந்து நாங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டோம். எல்லாருக்கும் கடவுள் துணை இருப்பார். முருகாசரணம். நன்றி.
இதில் வந்து சகோதரி இன்னொரு விஷயமும் சொன்னாங்க. அவங்க வேல் சாத்தும் போது velmaaral புக்கு எடுத்துகிட்டு போக மறந்துடுவாங்க. அப்போ நம்ம சேனலில் வந்து நான் அந்த பாராயணம் வீடியோ இருக்கு இல்லைங்களா, அந்த பாராயணம் வீடியோ போட்டுட்டு அதுங்க velmaaral படிப்பாங்க. அது முடிய முடிய இவங்களுக்கு ஒரு கால் வரும். ஆக்சுவலாக பேச்சுவார்த்தைக்கான கால் வரும். அப்போவே வந்து அவங்க என்ன வேண்டியிருக்காங்க அப்படின்னா, ஸோ இந்த இதில் அ பேச்சுவார்த்தை நல்லபடியா முடிஞ்சிருச்சுன்னா, நான் நூத்தி எட்டு புக்கு thiruppugazh புக் வாங்கி திருத்தணியில் கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிட்டு வருவாங்க. ஸோ இப்போ தான் வந்து நாங்கள் கொரியர் பண்ண போகிறோம். அவங்க வந்து அ திருத்தணியில் வந்து இது மாதிரி எல்லாருக்கும் கொடுக்க போகிறாங்க. ஸோ இதில் velmaaral பாராயணத்தையும் நம்ம விட்டுற முடியாது. அதோட பவர் அந்த வீடியோவில் இருக்கிற அந்த எப்போவுமே இப்போ வரைக்கும் எல்லோரும் சொல்கிற விஷயம் அதுதான். அந்த வீடியோவில் இருக்கிற பவர் வந்து அ வேறு லெவல் உண்மையாகவே. ஸோ அடுத்தது thiruppugazh புக்கு வந்து நம்ம தானமாக கொடுக்கறதுனால என்ன விஷயம், அதாவது ஒரு புக்கு தானமாக கொடுக்கறனால என்ன நடக்குங்கிறதுக்கு அது ஒரு மிராக்கிள் ஆல்ரெடி ஒரு ரெண்டு வாரம் முன்னாடியே வந்துருச்சு. அ thiruppugazh video, I mean thiruppugazh book வீடியோவில் வந்து நான் அதை நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா அது மிராக்கிள்ஸ் நிறைய சேர்ந்துட்டே இருக்குது. அம், அது வந்து ஒன்றா கம்பைல் பண்ணி உங்களுக்கு ஒரு வீடியோவில் அதுவும் நான் சொல்கிறேன். ஸோ தானம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் புக்கு வாங்கி தானம் பண்ணும்போது புக்கு மட்டும் தானம் பண்ணல, நீங்கள் gnana தானம் பண்ணுறீங்க. அட் the same time இங்கே வந்து அந்த ஃபண்டும் வந்து இந்த மாதிரி சிவன் கோயிலுக்கெல்லாம் போகுது. ஸோ நீங்கள் ஆலய பணியிலையும் நீங்கள் ஈடுபடுறீங்க. அதனால் வந்து தொடர்ந்து செய்யுங்க. புக்கு வந்து தானம் பண்ணுங்கள். ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கறது. நிறைய பேர் வீட்டில் வர விசேஷங்களுக்கு ரிட்டன் கிஃப்டாக பர்த்டே, வளைகாப்பு, அஹ் கிரகப்பிரவேசம் இதுக்கெல்லாம் வந்து ரிட்டன் கிஃப்டாக புக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் கேட்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ புக்கு வந்து வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் தெரியுது பாருங்களா, ர- ரம்யா சிஸ்டரோட நம்பர். அந்த நம்பருக்கு அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேணாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து அஹ், நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். ஸோ மறக்காமல் இன்ஸ்டா பேஜ் வந்து போய் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் இங்கிலீஷ் புக்கு வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். புக்கு தானமாக வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். அப்புறம் அஹ், சிவன் கோயில் பணியில் அது அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறவங்க வந்து அதையும் கரெக்டாக பார்த்து டிஸ்கிரிப்ஷனை பார்த்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ நிறைய விஷயம் பேசியிருக்கோம். முருகாசரணம்.